Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கே தெரியும், டைட்டில் பார்த்துருப்பீங்க. பாலாக்கீரை வச்சு தான் நான் பூரி பண்ணலான் இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. காலையிலே டிஃபனுக்கோ இல்லை நைட் டிஃபனுக்கோ கூட செஞ்சுக்கலாம். அருமையாக இருக்கும், கலர்ஃபுல்லாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் முத முதல்ல என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாலக் வச்சு நம்ம பூரி பண்ண போகிறோம். பாலக்கீரை இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நிறைய செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கீரை கூட போட்டுக்கலாம். இதை நம்ம சுடுதண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கொதி கொதிக்க வச்சு தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் கொதி போட்டிருக்கேன் கீரை. கீரை கொஞ்சம் வேகட்டும். நாம் இதை ஆற வச்சு எடுத்து மிக்சியில் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும், சரிங்களா? அதுக்குள்ளேயே நம்ம மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் சால்ட் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா நுணுக்கிட்டு போடலாம். இப்போது கீரை வெந்ததுன்னே எடுத்து மிக்சியில் அரைச்சி போட்டுக்கலாம். அது கூட காரம் வேணும்னா 2-3 பச்சை மிளகா கூட போட்டு அரைச்சிக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வெந்துருச்சு. நம்ம தண்ணி ஃபுல்லாக வடிச்சிடலாம். இப்போ கீரையை நல்லா மிக்சியில் ஒரு 3 பச்சை மிளகா போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வந்துக்கலாம். காரம் வேணும்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நான் வந்து பச்சை மிளகா போட போகிறேன். தேவையான அளவு எடுத்துக்கலாம். கீரை கொஞ்சம் தான் இருக்குது, நான் மாவும் கொஞ்சம் தான் போடுறேன், அதனால தான். பாருங்க, கீரையை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நம்ம மாவில் ஊற்றிக்கலாம். பாருங்க, கீரையை வந்து நம்ம வேக வைக்காமல் கூட மிக்சியில் அரைச்சி போடலாம். ஆனால் அது கொஞ்சம் பச்சை இது வரும், அதனால தான் நான் வேக வச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா தண்ணி பத்தலைன்னா மிக்சி ஜாரில் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். உடம்புக்கும் பாலாக்கீரை ரொம்ப நல்லது. தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், பாலக்கீரை, ஜீரகம், கொஞ்சம் பச்சை மிளகாய் ஒரு 3 காரத்துக்கு போட்டிருக்கேன், உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு எண்ணெய் காய வச்சு பூரி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, சாஃப்டாக பூரிக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ பூரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ பெருசாக வேணுமோ பூரி அந்த அளவுக்கு எடுத்து பிசைஞ்சு திரட்டிக்கலாம்.
எண்ணெய் காயட்டும். பாருங்க, பூரிக்கு தேய்ச்சி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, போட்டு எடுத்துடலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிச்சு, பூரி போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் அது மேலே போகிற மாதிரி ஊற்றி ஊற்றி விடுங்க. சூப்பராக இருக்கும் இந்த பூரி. நம்ம என்ன வேணாலும் தொட்டுக்க குருமா அந்த மாதிரி வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம்தான். பாருங்க, எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, பூரி போட்டுக்கலாம். அது மேலே நல்லா எண்ணெய் ஊற்றி விடுங்க. பார்த்தீங்களா எப்படி பொங்கி வருது, புஸ்ஸுன்னு வருது பாருங்க. சூப்பராக இருக்குங்க இது. அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். நம்ம பாலக்கீரை கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு பாதியிலே வந்து நான் பாதி யூஸ் பண்ணியிருக்கேன், பாதி வந்து பன்னீர் வச்சு கிரேவி பண்ணியிருக்கேன். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். பூரி பாருங்க, சூப்பராக ஜம்முன்னு இருக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பார்த்தவொடனே சாப்பிட்ருவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பாருங்கள், இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்துருப்பீங்க, பாலாக்கு வச்சு பூரி போட்டிருக்குது. பூரி செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் அந்த பாலாக்கீரையே பாதி மீதி ஆயிட்டதால் அதை வச்சு பன்னீர் வச்சு ஒரு கிரேவியும் பண்ணிட்டேன். உங்களுக்கு எது வேணுமோ அது செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க பாலக்கீரை வச்சு பூரி பண்ணது. ஒரு கட்டு வாங்கினாவே நம்ம ஃபேமிலி நம்ம அதில் கிரேவியும் பண்ணிக்கலாம், பாலா பன்னீர் கிரேவியும் பண்ணிக்கலாம், பூரியும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாகவும் எடுத்துருக்கிறதால கொஞ்சமாக கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். நீங்கள் மாவுக்கு தகுந்த மாதிரி கீரை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்களும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.